அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். ரிதன்யாவுடைய மாமா, தாய் மாமா சரவணகுமார் அவர்களுடன் பேசி கொண்டிருக்கிறோம். திருப்பதி லட்டை பற்றி அவ்வளோ விஷயங்களை சொன்னவங்க, இன்னும் அந்த பொண்ணுக்கு எந்த மாதிரியான துன்பங்கள் நடந்தது பகிர்ந்துக்க போகிறாரு. அதில் ரொம்ப முக்கியமாக நம்ம போன பதிவில் போட்ட மாதிரி வெளியில் அவங்க நின்றுட்டு இருக்கும்போது அவரும் அவங்க அம்மாவும், அதாவது ரிதன்யாவுடைய அம்மிச்சின்னு சொல்லக்கூடிய பாட்டியும் ரெண்டு பேர் வெளியே நின்றுட்டு இருந்திருக்கும்போது உள்ளுக்குள்ளே ஒரு ஆர்கியூமெண்ட் ஓடிட்டு இருந்திருக்கு. வெகு நேரம் நின்று கவனிச்சுக்கிட்டு உள்ளே வரும்போது சாதாரணமாக என்ன மாமா நல்லா இருக்கிறீங்களான்னு அப்படி சாதாரணமாக அவங்க மாறிட்டாங்கன்னு சொல்கிறாங்கல்ல, அப்படியான விஷயங்கள் என்ன தான் நடந்தது அப்படிங்கிறத இப்போ நம்மளுக்கு பகிர்ந்துக்க போகிறாங்க.
வணக்கம்.
வணக்கம். இப்போ லட்டு விஷயத்தை அவ்வளோ இதாக சொன்னீங்க இல்லையா, அது மாதிரி rithanya இந்த மைக்ரோ விஷயங்கள் நம்ம சொன்ன மாதிரி ஒரு ரொம்ப ரொம்ப சின்ன விஷயங்களை வந்து உங்கள்கிட்ட நிறைய பகிர்ந்துருக்கலாம்.
ஆமாங்க. ம்.
சின்ன தீண்டல், சின்ன சீண்டல், சின்ன கோபம், சின்ன கோபதாபம் அதுதான் பெருசாகும்.
ம்.
முக்கியமாக மனிதர்களுக்கு வந்து இந்த உணர்வுகளை மதிக்க தெரியணும்.
கண்டிப்பாங்க.
அந்த உணர்வுகள் தான் எல்லாரும் நினைப்பாங்க இது ஒரு லட்டு பிரச்சனை, இந்த ஒரு லட்டு நாலு லட்டுல என்ன பெரிய விஷயமா இருக்க போகுது அப்படின்னு நினைப்பாங்க.
பெரிய விஷயமா.
ஆனால் அந்த பொண்ணுடைய உணர்வு வந்து அந்த ஒரு நாலு லட்டை வாங்கி வச்சதில் வந்து அதோட மனசு எந்த மாதிரி வலிச்சிருக்கும் அப்படிங்கிறது வந்து இந்த உறவுக்காரங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் கொடுக்கும்போது அது வழி இல்லை, அது நொந்து போன ஒரு கொடுமையாக தான் நான் பார்க்குறேன்.
ம். கண்டிப்பா.
இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாம் அந்த பொண்ணு எந்த மாதிரி ஊண்டிங் ஆகிருக்கும் அப்படிங்கிற விஷயங்க உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம்.
கண்டிப்பா.
அன்னைக்கு நீங்கள் கடைசியாக வந்து பார்க்கும்போது ஏதோ பிரச்சனை போயிட்டுருக்குன்னு சொன்னீங்க, அந்த விஷயங்க பகிர்ந்துக்குங்க.
அதாவது அவ உங்க அப்பா என்ன எப்படி பேசினாங்க, எப்படி உங்க அம்மா பேசினாங்கிற மாரி சொல்லியிருந்தாங்க. என்ன பேசினாங்கன்னா, இவங்க அம்மா வந்து அது முழுசா முழுமையா நான் அந்த முன்னாடி நின்னு கேட்டுட்டு தான் நாங்க அந்த காலிங் பெல்ல தட்டுற உள்ள வரோம்.
ஓ, அது கேட்டு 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 கேட்டுது உங்களுக்கு. உள்ளே வர்றீங்க.
அந்த ஆர்கியுமென்ட் எப்படி போகுதுனாங்க, இவங்க அப்பா வந்து சபையில் எவ்வளோ நகைன்னு கொண்டு வந்து வைக்கல அப்படிங்கிற மாரி பாப்பாட்ட பேசியிருக்காப்படி. இது உங்க அப்பா வந்து இப்படி எப்படி பேசலாம்?
இது எப்போ இது rithanya இறக்கிறதுக்கு
வியாழக்கிழமை அன்னைக்கு சாயந்தரம் அந்த பையன் கவின் முன்னாடி அந்த ஆர்கியுமென்ட் போகுதுங்க, பேசிட்டு இருக்காளுங்க. உங்க அப்பா வந்து இப்படி பேசுறாரு.
இறக்குறதுக்கு எத்தனை நாள் முன்னாடி?
வியாழக்கிழமை அன்னைக்கு சொல்றாங்க, சனிக்கிழமை இறந்துட்டாளுங்க.
ஓ, அதாவது வியாழன் வெள்ளி சனி மூணாவது நாள் இறந்துடுறாங்க.
மூணாவது நாளே இறந்துடுறாங்க.
ஓ, அன்னைக்கு வா, அப்போ கடைசியாக நீங்கள் இந்த பிரச்சனையை பார்க்குறீங்க.
ஆமாங்க. அவ வந்து எல்லாம் அவ மனசுல என்னென்ன வே வலிகள் இருக்கோ அதையெல்லாம் கொட்டி பேசிட்டு இருக்காளுங்க. அவங்க வீட்டுக்காரர்கிட்ட கேட்குறான், நீ உங்க அப்பா வந்து இந்த மாதிரி கவின் இங்கே தான் இருக்காங்க.
ம். கவின் இங்கே தான் இருக்கிறார். சரி,
அந்த அன்னைக்கு வியாழக்கிழமை அன்னைக்கு நைட்டு இங்கே தான் இருக்காங்க.
எத்தனை மணிக்கு நீங்கள் பார்க்குறீங்க அப்போ?
சாயந்தரம் ஒரு ஏழு மணி இருக்குங்க இரவு பொழுது.
சரி,
அப்போது நாங்கள் அதாவது தோட்டத்தில் இளநீ போட்டிருந்தோங்க, தேங்காய் போட்டிருந்தோம்.
நீங்களும் உங்கள் அம்மாவும் வந்திருக்கிறீங்க. ம்.
அப்போ இளநீ வெட்டி பாப்பாவுக்கு பிடிக்குன்னு சொல்லிட்டு ஒரு பத்து பதினஞ்சு இளநீ கொண்டு வந்திருக்கோம்.
சரி.
அதை கொடுத்துட்டு போகலான்னு வந்தோம். இப்போது இங்கே உள்ள சத்தம் கேட்கவும் நாங்கள் சைலண்ட்டாக கொஞ்ச நேரம் நின்றுட்டோம், அமைதியாக நின்றுட்டோம்.
ம்.
அப்போ என்னென்னா, இந்த மாதிரி சபையில் வச்சு நகையில காமிக்கல அப்படி இப்படின்னு அவங்க அப்பா சொல்கிறாரு. இது யார்கிட்ட கேட்கணும்? எங்கள் அப்பா அம்மாட்ட பேசணும். இதெல்லாம் என்ன பேசுகிறாங்க, இதெல்லாம் சரியா அப்படின்னு சொல்லி கவின்கிட்ட கேட்குறாளுங்க.
யாருக்கிட்ட கேட்குறாங்க? உங்கள் பொண்ணு. ஆ.
இப்போ அவ கேட்குறாளுங்க. அந்த சபையில் பே பேசுகிறேன் வச்சு பேசுகிறேன்னு சொல்கிற விஷயத்த அவங்க வந்து கேட்டோம். ஆமாம், ஏதோ மலுப்பலாகவே பேசுகிற அப்படிங்க. அந்த வாய்ஸ் வெளியில் கேட்குற அளவுக்கே இல்லை கவினோட வாய்ஸ்.
ம் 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 சவுண்டாக ரைஸ் பண்ணி பேசு.
இவன் அந்த அவ வாய்ஸ் ரைஸ் பண்ணி ரைஸ் பண்ணி கேட்குற அவ அவளுக்கு வந்து அந்த டைமில் ரொம்ப டென்ஷனாக தான் பேசுகிறாளுங்க. இந்த மாதிரி எப்படி இந்த மாதிரி எல்லாம் பண்ணலாம், உங்கள் அம்மா வந்து நகையிலெல்லாம் எடுத்து செக் பண்ணுறாங்க, நாங்கள் எப்படி என்ன ஏமாத்திடுவோமா என்ன, இது எதுவாக இருந்தாலும் எங்கள் அப்பா அம்மாட்டெல்லாம் நீங்கள் பேசணும், என்னை வச்சு கேள்வி கேட்குற, உங்கள் அப்பா மூணு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் என்னை நிற்க வச்சு கேள்வி கேட்குறாரு, இதெல்லாம் எனக்கு சரியா, நீங்கள் இருந்ததை கேட்கணுமா இல்லையா, ஒரு ஹஸ்பண்டாக இருந்து கேட்கணுமா இல்லையான்னு கேட்குற அப்படி.
ம்.
அதுக்கு ஏதோ அவர் மலுப்பலாக பதில் பேசுகிறாரு. அதுக்கு அவள் வந்து தலையில் கை வச்சுட்டு, அம்மா இப்படித்தாம்மா பொய் பேசுகிறாரு எல்லாத்துக்குமே.
அப்போ உங்கள் அப்பா அம்மா ரெண்டு பேர் இருக்காங்களா? அம்மா இருக்கா?
அவங்க அம்மா மட்டும் இருக்காங்க.
சரி.
அப்புறம் இது இப்படிதாம்மா அவங்க அம்மாட்ட இப்படிதாம்மா எல்லா விஷயத்திலும் மாற்றி மாற்றி பொய் பேசுகிறாங்கம்மா, என்னால் முடியலம்மா அப்படிங்கிறாளுங்க.
ம்.
அப்புறம் அதுக்கு நான் சைலண்ட்டாக உட்காந்துட்டு அவளை ஒரு மாதிரியாக பார்க்குறேன். அப்படி இது நான் இங்கேருந்து பார்த்தோம்னா கரெக்டாக வியூ இதே மாதிரி தான் இருக்குங்க.
சரி.
இப்போ பாப்பா ஃபோட்டோ எடுக்கிற இடம் தாங்க, நாங்கள் அங்கே நிற்கிறோம்.
ம். ம்.
அது கரெக்டாக தெரிகிற மாதிரி ஒரு இப்படி உட்காந்துருக்காரு.
ம்.
அவ வந்து இந்த மாதிரி சோபாவில் உட்காந்துருக்காளுங்க.
ம். ம்.
அப்போது தங்கச்சி இடையில இடம் மறிச்சு என்னங்கிற அப்படி, ஏனுங்க தம்பி இப்போது இந்த பொண்ணு வந்து உன்னை உங்கள் வீட்டு பொண்ணு தானே, ஒரு சமையல் கட்டுக்குள்ளே போகிற உரிமை இல்லையா அந்த பொண்ணுக்கு?
ம்.
சமையல் கட்டில் போய் சமையல் அவளுக்கு தேவையான சமைச்சு சாப்பிடக்கூடாதா? அதுக்கெல்லாம் ஒரு கண்ட்ரோல் பண்ணுறீங்களே என்ன அப்படிங்கிற போது அதுக்கு ஏதோ மாதிரி மழுப்பி இப்போ நியாயம் பேசுகிற, அப்படி இல்லைங்க இப்படி இல்லைங்கிற மாதிரி ஒரு மாதிரி பேசுகிறாரு. அப்போ அதை தான் சொல்கிறான், இப்படிதாம்மா எனக்கு இது வந்து என்னென்னா ஸ்ட்ரெயிட்டாக ஒத்துக்கிட்டா கூட எனக்கு மனசு கஷ்டமா இல்லை, இங்கே ஒரு மாதிரி நடிச்சுட்டு அங்கே ஒரு மாதிரி நடிக்கிறத என்னால் முடியவே இல்லை, பொய் பேசுகிறீங்க, தயவு செஞ்சு பொய் பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாளுங்க. அப்போ அந்த கத்துற போது கவின் சைலண்ட்டாகவே இருந்துட்டு பார்த்துட்டு இருக்க அப்படிங்க.
ம்.
அப்புறம் அவங்க அம்மா பற்றியுமே எல்லாமே சா நான் ஒரு காஃபி பாலில் போ நான் விரதம் இருந்தேன், ஒரு பால் எடுத்து குடித்ததுக்கு கூட நான் காஃபி போட்டு குடிக்கிறதுக்கு பால் இல்லைன்னு சங்கடப்படுறாங்க.
ம்.
நான் போய் வாங்கிட்டு வரேங்க அத்தைன்னு சொன்னால் கூட அதுக்கு ஒருக்கா ஒரு மாதிரி என்கிட்ட எரிஞ்சு ஒரு மாதிரி விழுகிறாங்க, அதெல்லாம் ஒன்றும் வேண்டியதில்லை அப்படிங்கிறாங்க
ம். ம். அப்படின்னு அவங்க அம்மாட்ட சொல்லுது.
அப்படின்னு வந்து கவின் முன்னாடியே சொல்கிற அப்படி அவங்க அம்மாட்ட.
சரி. ம்.
கவினை வச்சுட்டு இதெல்லாம் உண்மையா இல்லையான்னு கேளுங்க, ஏன் இப்படி பண்ணுறாரு, நான் எப்படி இவங்களோட போய் இருக்கட்டும்.
ம். ம். ம்.
அதே மாதிரி இவர் மட்டும் இப்போ யோகியம் இல்லை, இவர் என்னென்னா சாப்பாடு வர்ற வழியில் சாப்பிட்ற போது சோத்து மூட்டை அப்படிங்கிறாரு என்ன கவின்.
யாரு? ஓஹோ!
சோத்து மூட்டைன்னு சொல்லிட்டு மறுபடியும் எனக்கு வந்து சிக்கன் ரைஸே ஏதோ வாங்கிட்டு வந்து ஸ்பேசி போட்டு கொண்டு வந்து கொடுத்தா அதை என்னால் சாப்பிட முடியுமா?
ம்.
அதையும் அவங்க அப்பா அம்மாவுக்கு தெரியாமல் சாப்பிட வைக்கணுங்கிறதுக்காக வந்து ரோட்டில் நிறுத்தி வச்சு சாப்பிடு அப்படின்னு சொல்கிறாரு.
ம். ம்.
அப்போ நான் வந்து எங்கள் அப்பா ரோட்லலாம் நிறுத்தி சாப்பிடக்கூடாது நைட் டைமில், இது வந்து நான்வெஜ்ஜெல்லாம் ரோட்டில் நின்று சாப்பிட்டா அது வந்து காற்று கருப்பண்டிரும், அதனால் அதெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு எங்கள் அப்பா சொல்லியிருக்கிறார்.
காத்து கருப்பாட்டி.
நான் சாப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டேன். சாப்பிடு சாப்பிடுன்னு என்னை கம்பல் பண்ணார், நான் சாப்பிடல. அப்புறம் வீட்டுக்கு போய் நான் அவங்க முன்னாடி அந்த ஃபுட்டை எடுத்துகிட்டு வந்து காமிச்சு அதுக்கு ஒருக்கா என்னை திட்டுறாங்க.
எது எந்த ஃபுட்டு?
அந்த அந்த ஃப்ரை ஃப்ரைட் ரைஸை எடுத்து பெட்ரூம் கொண்டு போயிருக்கிற அப்படின்னு கவின்.
சாப்பிட்டு. சரி.
அதுக்கு ஒருக்க அவங்க அப்பா அம்மா என்னை திட்டுறாங்க, நீ செய்கிற தப்புக்கெல்லாம் நான் ஏன் திட்டு வாங்கணும்
ம்.
ம்.
நான் உன்னை சாப்பாடு வாங்கி கொடுக்க சொல்லலை, நான் சாப்பிட்றேன்னு சொல்லலை. இது இவங்க முன்னாடி ஒரு சிம்பத்தி கிரியேட் பண்ணி என்னை ஏன் திட்டுவாங்க? உங்கள் அப்பா உன்னை உன்னை திட்டுறதை விட்டுட்டு என்னை ஏன் திட்டணும்?
திட்டு வாங்கி வைக்கிறேன்.
எதுக்கு எடுத்தாலும் என்னவே திட்டுறீங்களே என்னத்துக்கு?
என்ன ஒரு எழுபது எழுபத்தி நாலு நாளில் அந்த பொண்ணுக்கு வந்து திட்டே கிடச்சிட்டு இருந்தது.
அது அதுதாங்க ஏதோ ஒரு காரணம். அவ அவங்கள எதிர்பார்த்த ஒரு விஷயத்துக்காக அவங்க இது பேசுகிறாங்கன்னு தான் அவ சொல்கிறாளுங்க இந்த இடத்துல. என்னன்னு நீ எதிர்பார்க்கறத நேரடியாக எங்கள் அப்பா அம்மாட்ட கேளு, ஏன் என்ன கார்னர் பண்ணுறீங்க அப்படின்னு ரொம்ப ஃபோர்ஸாக பேசுகிறாளுங்க.
ம் ம் ம்.
அதுக்கு மறுப்பு எதுவுமே அந்த பையன் சொல்லலைங்க. அது ஒரு மாதிரி தலையசைச்சிட்டு ஒரு மாதிரி அவளையே பார்க்குற அப்படிங்க.
ம்
அப்புறம் எல்லாம் பேசி முடிச்சுட்டு எல்லாம் பேசுகிறதே பொய்மா, ஒன்றுமே இவங்ககிட்ட ஒன்றும் இது பண்ண முடியாதுன்னு சொல்லி அவள் பேசுகிறாளுங்க. இவ சொல்கிறதுக்கும் அந்த பையன் ஒன்றும் சொல்ல மாட்டேங்கிற. அப்படி ஏன் அவங்க சமையல் ரூம்குள்ளெல்லாம் விடக்கூடாதா, ஏன் சமையல் செய்யறதுக்கு விட மாட்டேங்கிறீங்க, மற்ற காய்கறி கட் பண்ண சொல்கிறீங்க, வீடு துடைக்க சொல்கிறீங்க, பாத்திரம் கழுவ சொல்கிறீங்க, சாப்பாடு செய்கிறதுல என்ன ஆகிடும் அப்படின்னு கேட்டால் அதுக்கு ஒரு பதிலே சொல்ல மாட்டேங்கிறாரு.
ம்.
அப்போ இதெல்லாம் நடந்து முடிஞ்சிட்டு இருக்கிற போதும் நான் பார்த்துட்டு நீ இதுக்கு மேலே நம்ம அவள் ஏன்னா ரொம்ப ஹை பிச்சில் இப்போ கோவப்பட்டு பேசிகிட்டு இருக்காளுங்க.
பார்த்துட்டு
இந்த மாதிரி என்னை எல்லாம் ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாங்க, சபையில் வச்சு நகை வேணா இப்போ எத்தனை பவுன் நகைன்னு உங்களுக்கு தெரியும் அவ்வளோதானே அப்படின்னால அவங்க பேசுகிறாளுங்க. பேசிட்டு உட்காண்ட்ருக்கேன். நான் நீ ரொம்ப நேரம் நின்னோம்னா நம்ம பே சந்தேகம் வந்துடும்னு சொல்லிட்டு நான் காலிங் பெல் அடிச்சுட்டேன்.
சந்தேகப்படும்.
மறுபடியும் வந்து பாப்பா வர்றாளுங்க. அம்மா வந்துட்டாங்கன்னு சொன்னோன்னே நான் உள்ளே வந்தோடனே சண்டையே நடக்காத மாதிரி வந்து வீட்டுக்கார பக்கத்தில் உட்கார அந்த பையனை ஒன்றுமே தெரியாத மாதிரி சிரிக்கிறானுங்க.
ம் ம் ம்.
அது வரைக்கும் என்னமோ சண்டையை அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபேஸ் ஒரு மாதிரி விகாரமாக வச்சுருந்த பையன் அவன் ஆன் ஸ்பாட்டில் அவனும் அதை சேஞ்ச் பண்ணிக்கிறானுங்க.
ம்
ரொம்ப கேஷுவலாக சிரிக்கிறவனால சிரிக்கிறானுங்க.
ம் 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 ம்.
நான் அவனுக்கு ரெண்டு விதமான ஃபேஸ் இருக்குங்கிறத அன்னைக்கு தான் நான் பார்த்தேனுங்க.
சரி.
அவன் வந்து சிரித்த மாதிரியே நம்மகிட்ட பேசுகிறத தான் நான் பார்த்துருக்கேங்க. சிரித்த மாதிரி ஃபேஸை அடுத்த நிமிஷமே மாற்ற முடியுங்கிறத நான் அப்போ தான் பார்த்தேன்.
ம் ம் ம். சரி, அப்போவே நீங்கள் கேட்டிருக்கலாம்ல உங்கள் அக்கா கேட்டோ தங்கச்சி கேட்டவோ அல்லது.
அது சூழ்நிலை என்னன்னாங்க, இவங்களுக்கு ஒரு மோசமான சுச்சுவேஷன் போயிருக்குது. பாப்பா வந்து என்கிட்ட தெரியப்படுத்துறதுக்கு விருப்பப்பட மாட்டேங்கிறாளுங்க.
சரி
இந்த சண்டை நடந்து மாமா இவர்கிட்ட இப்படி பேசணும் அப்படி பேசணும்னு போய் பக்கத்தில் உட்கார்றா எல்லாம் பண்ணுறாளுங்க. அப்போ வந்து அவளோட பிரச்சனையை என்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறதுக்கு அவள் விருப்பப்படலைங்க. ஏன்னா நம்ம விஷயம் நம்மளோட போட்டுன்னு நினச்சாலா என்னன்னு தெரியலைங்க, இல்லை நாங்கள் கஷ்டப்படுவோம்னு நினச்சாலா என்னன்னு தெரியலைங்க. எங்கள் அம்மாவையும் கூப்பிட்டு வந்ததுனால அதனால தான் நான் எங்கள் அம்மாட்ட சொல்கிறேங்க, அம்மா அவள் ப்ராப்ளத்தை அவளே சொ அம்மா கேட்டுட்டு அம்மா இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க.
சரி, உங்கள் அம்மாவும் இதை கேட்டுட்டு இருந்ததா?
அம்மாவுக்கு வந்து ரொம்ப ஒரு மாதிரி ப்ரெஷர் ஏறிட்டாங்க, இங்கேயே இருக்கணும்னு ஆசைப்பட்றாங்க.
ஓஹோ. ம் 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 ம்.
இது இன்னைக்கு ஏதாவது நம்ம இது இது பேசி தீர்வு பண்ணணும்னு நான் என்ன நினைக்கிறேன்னா, இவங்க எல்லாம் பேசி பிரச்சனை இன்னும் அதிகமாயிட்டா என்ன பண்ணுறது? ஏன்னா நம்ம ஒரு பொண்ணோட லைஃப் எழுபத்தெட்டு நாளில் எழுபத்தஞ்சு நாள் எழுபத்தாறு நாளில் முடிச்சுக்கணும்னு நம்ம நினைக்க முடியாது. அந்த லைஃப்பை சரிப்படுத்தணும் அப்படிங்கிறது மாதிரி தான்.
சரியாயிக்குன்னு தான் நினை
ஏன்னா அவங்க நகை பணத்துக்காக இது பண்ணுறாங்கன்னா அது ஒரு நாளைக்கு பஞ்சாயத்தாக வச்சு கூட நம்ம பேசிக்கலாம். நாம் இப்போ இந்த பையனை தனியாக உட்கார வச்சு பேசணும்னா நாளைக்கு அது கூட ஒரு குற்றச்சாட்டாக வச்சுருவாங்க.
சொல்ல அது ஒரு சொல்லாயிரு பொண்ணுக்கு
ஒரு குற்றச்சாட்டு பையனை தனியாக கூப்பிட்டு போய் வச்சு மிரட்டினாங்கன்னு ஒரு குற்றச்சாட்டை வச்சுருவாங்க அப்படின்ட்டு நானும் ஒன்றும் பேசாமல் விட்டுட்டேங்க.
எது நடந்து கண்டுக்காத.
கண்டுக்காத மாதிரி விட்டுட்டேன். நான் எங்கள் அம்மாவையும் கண்ட்ரோல் பண்ணிட்டேன், விடுங்கம்மா நம்ம போகலாம். அவள் விருப்பப்படலை, இங்கே இருக்க வைக்கிறதுக்கு விருப்பப்படலை. அவளே அவள் புருஷனை வந்து ஒரு குற்றவாளியாக நம்மகிட்ட காமிக்கிறதுக்கு விருப்பப்படலை.
அவள் பேசுகிறா, சண்டை போடுறா, எல்லாம் பண்ணுறா. ஆனால் அதை நம்மக்கிட்ட காமிக்கிறதுக்கு அவள் விருப்பப்படல.
அதிக வச்சு அவங்க அம்மா கிட்ட கொண்டு வந்திருக்கிறா அப்படி.
அவங்க அம்மா நாலேஜுக்கு தான் கொண்டு வந்திருக்காங்க ஃபைனலாங்க.
அது கடைசி ரெண்டாவது நாள் சாகருக்கு ரெண்டு நாள் ஒரு நாள் முன்னாடி.
ஆமாங்க, ரெண்டு நாளைக்கு முன்னாடிங்க அந்த மாதிரி பண்ணுறான்.
ம்.
வியாழக்கிழமை இப்போ அந்த மாதிரி பண்ணியிருக்கேன். அதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடியே அவகிட்ட ஒரு அளவுக்கு சொல்ல ஆரம்பிச்சிட்டாளுங்க எல்லா விஷயத்தையுமே. ஏன்னா அவனால் கண்ட்ரோல் பண்ண முடியல. லாஸ்ட் டைம் வந்தது வந்து அவன் என்னென்னா, இனி அவங்ககிட்ட லைஃப் நம்மளால் கண்டினியூ பண்ண முடியாங்கிற ஒரு சூழ்நிலையை வந்துருப்பாளாட்டு இருக்குதுங்க.
நீங்கள் அந்த பொண்ணை பார்த்தது அப்போ தான் கடைசியா?
அது வியாழக்கிழமை அன்னைக்கு நைட்டு பார்த்தா தான் கடைசிங்க.
எத்தனை நேரம் இருந்தீங்க இப்போ இங்கே?
கிட்டத்தட்ட ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு மேலே இருந்திருப்பாங்க. ஒரு ஒரு ஹாஃப் அன் ஹவர் இருப்பாங்க.
ஓஹோ.
அவள் டீ போட்டு கொண்டு வந்து கொடுக்குறாளுங்க.
ம்.
டீ குடிக்கிறேங்க. டீ குடிச்சிட்டு ஒரு பத்து நிமிஷத்துலேயே, ஏமா உங்களுக்கு உடம்பு முடியலைங்கிறீங்க, இந்த டைமுக்கு எதுக்கு வந்தீங்க?
யாரை பாட்டி கேட்குறாங்க?
ஆ அம்மா வைங்க, நீங்கள் எதுக்கு இந்த டைமில் வந்தீங்க?
அம்மா அம்மத்தாளை கேட்குது.
நீங்கள் போங்கம்மா, நீங்கள் ரெஸ்ட் எடுங்கம்மா, நீங்கள் தேவையில்லாமல் இப்போ அலைஞ்சிக்காதீங்க, இளநீ எல்லாம் நாளைக்கு கூட கொண்டு வந்துருக்கலாமே, எதுக்கு இப்போ கொண்டு வர்றீங்க, இப்படியெல்லாம் இது பண்ணாதீங்கம்மா அப்படின்னு சொல்லி சொல்கிற அப்படிங்க. சரி, நீங்கள் இங்கே இருக்கிறத அவள் விருப்பப்படலை. அவள் இன்னும் அவங்ககிட்ட பேசுறதுக்கு நிறைய விஷயம் இருக்க மாட்டிருக்கு. நம்ம இருந்தால் பேச மாட்டாங்க, நம்ம கிளம்பலான்னு சொல்லிட்டு வெளியில் போகிறேன். தங்கச்சி பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு வராளுங்க. ஆனால் இது ரொம்ப விதிமீறி போயிட்டு இருக்குதுண்ணா.
சரி. ஓ, தங்கச்சி வந்து சொல்லுது.
தங்கச்சி வந்து பின்னாடி வந்து காரில் நான் வெளியே எடுத்துகிட்டு போகிறேங்க.
ம்
சொல்கிறாளுங்க, அண்ணா இது ரொம்ப விதிமீறி போயிட்டு இருக்குதுண்ணா, இது இனி அவள் லைஃப்பை வந்து அவ அங்கே கன்டினியூ பண்ணுறது சிரமமாக இருக்க மாட்டிருக்குது.
ம். சரி, என்ன விவகாரம்னு அப்புறம் கேட்டிங்களா தங்கச்சி கிட்ட?
அது அதுதான் பேசிட்டு இருக்கிறதுக்குள்ள பின்னாடி வந்து இவன் கவின் நிற்கிற அப்படிங்க. அந்த பக்கம்
ஓஹோ.
ஏதோ ஒன்றும் தெரியாத மாதிரி அந்த பக்கம் வந்து பின்னாடி நின்றுருக்கு அப்படிங்க. ஆனால் அதுக்குள்ளே ஷார்ட்டாக சொல்லிடுறாளுங்க, இந்த மாதிரி வந்து ரொம்ப பணம் நகை பற்றி விசாரித்து இது பண்ணுவாங்களாட்டிருக்குது, இவ வந்து இங்கேருந்து அங்கே கொண்டு போகிறதுக்கு விருப்பப்பட மாட்டேங்கிறா,
ம்.
இதெல்லாம் வந்து ரொம்ப மணி மைண்டடாக இருக்கிறாங்கம்மா, அதெல்லாம் வேண்டாம், நீங்கள் இது இருக்குன்னு சொல்லி சொல்கிறான். இனி அவள் வாழ்க்கையில் வந்து அவள் கன்டினியூ பண்ண முடியாதாட்டிருக்குது, அங்கே இருக்கு நம்ம உள்ளே நம்ம இழந்துருவாங்க அனுப்பிச்சோம்னா அப்படின்னு அவள் சொல்கிறாளுங்க. போயிட்டு ரெண்டு மூணு நாள் பேசுனதை வச்சு பார்க்குற போது அவள் வந்து அங்கே அனுப்பிச்சோம்னா நம்ம உள்ளே நம்ம இழந்துருவோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அங்கே அனுப்பிச்சாத்தான் இழந்துருவோம்னு இவ சொன்னதுங்க. நம்ம அங்கே அனுப்பாமே என்னைக்கு இழந்துட்டோம்.
இல்லை, பிள்ளை இங்கேயே இருக்குதோ தைரியமாக இருந்திருப்பா, எங்கேயும் இப்போ இன்னும் ஆகாதுன்னு நினச்சி
இருந்துரு அப்படிதான் நாங்கள் அனுப்பிச்சாத்தான் ஏதாவது பண்ணிடுவாங்கிற ஒரு மனநிலையில் அவள் இருக்கிறவங்கிறத புரிஞ்சிருச்சுங்க.
புரிஞ்சிருச்சு.
ஏன்னா அந்த அளவுக்கு
சரி, நீங்கள் அன்னைக்கு பார்த்தீங்க, நான் சாயங்காலம் நை அடுத்த நாள் காலையிலையாவது வந்து பேசியிருக்கலாம் இல்லையா? வெள்ளிக்கிழமை.
நாங்கள் அதாங்க இப்போ அந்த ப்ராப்ளத்தை வந்து அதுக்கப்புறம் அவங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறதுக்கே விருப்பம் இல்லைங்க. அவள் சொ நம்மகிட்ட சொல்கிறக்கே விருப்பப்படாத போது நம்ம
இல்லை, அம்மா வந்து அப்போவே சொல்லியிருக்கும்ல, அம்மா வந்து மாமா கிட்ட சொல்லிட்டோமா அப்படி.
இல்லை அம்மா வந்துங்க இதை இப்போ கேட்டு போனதுக்கு அப்புறங்க கேட்டு போனதுக்கப்புறம் எங்கள் அம்மா வந்துங்க கனவு சரியில்லாமல் காண்றேன்டா, இந்த மாதிரி மட்டன் குழம்பு அவங்க ஆத்தா வச்சுட்டு இருக்கிற மாதிரி கனவு காண்றேன், இதெல்லாம் சரியில்லாத சகுனம், இதெல்லாம் ஏதாவது மரணமாக உண்டான ஒரு சகுனமாக இருக்குன்னு அம்மா சொல்கிறாங்க.
ம் ம் ம்
வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நைட்டு கனவு கண்டிருக்காங்க. சனிக்கிழமை காலையில் எழுந்திரிச்சு தங்கச்சிக்கு ஃபோன் பண்ணுற போது அவள் கோயிலுக்கு கிளம்பி போயிட்டாளுங்க.
ம்.
கோயிலுக்கு இது கிளம்புறாங்கிறத முன்னாடியே இங்கே கிளம்புற கிளம்பிட்டு இருக்கிறான்னு சொல்லிட்டு இருந்தா, ரெடி ஆகிட்டு இருக்கிறான்னு சொல்லியிருந்தா எங்கள் அம்மா ஒரு வேளை வந்திருப்பாங்க. ஏன்னா அவ கணவன் சரியில்லாமல் இருக்காது. எங்கள் அம்மா ஃபோன் பண்ணுறதோ கிளம்பி போயிட்டாரு.
சரி, உங்கள் தங்கச்சிக்கிட்ட வந்து அடுத்த நாளே நீங்கள் பேசியிருக்கலாம்லம்மா, கவின் இல்லாத போது பேசியிருக்கலாம்ல.
நான் எந்த டைமில் வர்றேங்கிறத நம்ம கணிக்க முடியாது. ஒரு நாளுக்குள்ளே நம்ம வந்து பே இப்படி எல்லாம் பெரிய விஷயம் நடக்குங்கிறத நம்ம எதிர்பார்க்கலைங்க.
ம்.
அடுத்த நாளே நம்ம வந்து பேசணும் அப்படிங்கிற.
சரி, இந்த மாதிரி விஷயங்கள் கல்யாணம் மூச்சு வர உங்ககிட்ட பொதுவாக மாமா எப்படி இருக்கீங்க என்னன்ட்டெல்லாம் எத்தனை நாள் பேசியிருக்க? எழுபத்தெட்டு நாள் எத்தனை நாள் பேசியிருக்கீங்க?
அதாவது கல்யாணத்துக்கு அப்புறம் வந்துங்க அவள் பேச்சே ரொம்ப காமாயிருச்சுங்க.
குறைஞ்சிருச்சு.
அதிகமாக பேசுறது இல்லைங்க.
ம்.
ஃபோன் பண்ணாலும் ரெண்டு ஒரு வார்த்தை சரி மாமா வச்சிடலாமா மாமா என்னங்க மாமா, நானாக தான் ஃபோன் பண்ணணுங்க.
நீங்களாக ஃபோன் பண்ணுவீங்களா பொண்ணு ஃபோன்? ஓஹோ.
அவள் ஃபோன் பண்ணி இது பேச மாட்டேன்.
அதுக்கு முன்னாடியெல்லாம் ரெகுலராக
அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா சும்மா இருந்தால் கூட ஃபோன் பண்ணுவாளுங்க. ஏதாவது ஒரு சின்ன விஷயம் வந்து மாமா என்ன பண்ணிகிட்ருக்கீங்க, சரி இன்றைக்கி என்ன செய்கிறீங்க, இன்றைக்கி என்ன ஸ்பெஷலு இப்படி கூப்பிட்டு கேட்டுட்டே இருப்பாளுங்க. ஏதாவது தம்பி என்ன பண்ணுறான் அப்படின்ட்டு கேட்பாளுங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் வந்து அவள் பேச்சே வந்து கம்மியாயிருச்சுங்க. அது இங்கே இருந்தால் கூட ஓரளவுக்கு கிண்டலாக சிரித்து பேசுவாளுங்க ஓரளவுக்கு. அம்மா இருக்காங்க மாமா, கொடுக்குறாங்க மாமான்னு சொல்லுவாளுங்க. அவங்க வீட்டில் இருக்கிற போது கால் பண்ணால் சொல்லுங்க மாமா, ஆமாம் மாமா அப்படி வாய் சொல்ல போயிருங்க.
ஆ ரெடி ஆகிட்டே இருக்கோங்க. இங்கே மாமா வீட்டிலங்க. இல்லைங்க மாமா, நான் இங்கே இருக்கிறேங்க. புக் பண்ணிட்டோங்க. எல்லோரும் ஒட்டுக்கா நாற்பது நாற்பது ஐம்பது பேர். நல்லா இருக்கிறேங்க பாப்பத்திம்மா. நீங்கள்?
ம். ம்.
நான் இங்கே மாமனார் வீட்டில் இன்னைக்கு சாயங்காலமாக கிளம்பலான்னு சொல்லியிருக்காங்க பாப்பத்தி. அதான் இங்கேயும் கொஞ்சம் அங்கேயும் ஃபங்க்ஷனுக்கு போகிற வேலையெல்லாம் இருந்துச்சுங்களா. இவருக்கும் ஆஃபீஸ் ஒர்க் ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. இங்கேயே இருந்துட்டேங்க.
ம்.
ஆ ஆனால் ரொம்ப நேரம் எடுத்துக்க முடியாதுங்க. வந்தோடனே வந்துடுற மாதிரி இருக்குங்க. கோயிலுக்கு போகும்போது உங்கள்கிட்ட சொல்லிவிட்டு அங்கே போய் காளியாத்தா கோயிலில் சாமி கும்பிட்டு அப்புறம் அப்படியே ரிட்டர்ன் வர மாதிரிங்க.
ம்.
வந்து மேக்ஸிமம் ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் தான் இருப்பாங்க. மாமா முன்னாடியே போயிடுவாங்க. அதுக்கப்புறம் பஸ்ஸு எல்லாம் போய் அரேஞ்ச் பண்ணுறதுக்கு போகணும். நீங்கள் சொல்லினாலும் எனக்கு வந்துருப்போம் சொல்லிட்டு போகிறதுக்கு.
ம்.
ஆமாங்க பாப்பத்திம்மா. ஓகே.
ம்.
அவங்க ரெண்டு இடத்துக்கும் இருந்தாங்க. ரெண்டு பேருமே எடுக்கலைங்களா?
ம். ம்.
நானும் காலையிலேருந்து அவங்க கூட பேசவே இல்லைங்க. மெசேஜ் தான் போட்டுவிட்டாங்க. ம் வேலை இருந்துச்சுங்களா. நான் வரதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஃபோன் பண்ணட்டுங்களா? போட்டெல்லாம் வைக்க வேண்டாங்க. நாங்கள் அப்படியே அப்படியே நின்றுட்டு கிளம்பிடுவோம். ஏன்னா இங்கே வீடெல்லாம் ஃபுல்லாக தொடச்சிட்டு எல்லாம் கழுவி இது பண்ணியாச்சுங்க. நீங்கள் அசுதாம்மா வீட்டுக்கே போனாலும் வெளியிலேயே நின்றுட்டு அப்படியே கிளம்பிடுவோம். அதனால் உள்ளே வரலைன்னு நல்லா இது பண்ணிக்குது.
ம். சரி.
உள்ளே வரலைன்னு கோவிச்சுக்காதீங்க. நான் வரும்போது உங்களுக்கு ஃபோன் பண்ணுறேங்க பாப்பத்திம்மா.
ம்.
வச்சுட்டுங்களா?
அது பேசுறதுக்கே பயப்படுறாங்கிற மாதிரி இருக்குங்க.
இல்லை, அப்போவே உங்களுக்கு புரிஞ்சுக்க முடியுமா என்னடா இவ்வளோ பயந்துக்குது?
இல்லை அவள் வந்து என்னென்ன பயந்துக்கிறாங்கிற புது இடம், புது விதமான உறவுகள். அவள் வந்து அவளுடைய வலிகளை என்கிட்ட ஷேர் பண்ணி சொல்லியிருந்தா ஒரு வேளை இதை உணர்வுபூர்வமாக தெரிஞ்சிருக்குங்க. அவள் பயந்த மாதிரி பேசுவோம். அது என்ன அந்த புது இடத்துல அவள் செட்டாக கொஞ்சம் பயப்படுறா அப்படின்னு தான் நாங்கள் நினச்சோங்க.
அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டீங்க. சரி, உங்கள் அந்த கவினு கவினோட அப்பா அம்மா கிட்ட வந்து நீங்கள் பேசி பழகுனது உண்டா?
இல்லைங்க, கவின் மட்டும் வருவா அப்படிங்க.
ம்.
அவங்க அப்பா அம்மா எந்த விஷயத்துக்கும் உள்ள என்ட்ரே ஒரு
நீங்கள் பேசுனது இல்லையா? கல்யாணம் முடிச்சதுலேருந்து ஒரு தாய் மாமங்கிற முறையில், ஏன்னா தாரவாத்து கொடுக்குறதே தாய் மாமேம்பாங்க.
ஆ அது அதெல்லாம் பேசி இருக்கேங்க. இந்த கால் வலி போது வந்திருக்கோ பேசியிருக்கிறேனுங்க. எனக்கு கால் வலியும் கேட்க வந்தாரே தவிரங்க, கால் வலி தவிர மற்ற எல்லா விஷயத்தையும் பேசினாருங்க. அவருடைய பெருமைகள் அத்தனையும் பேசினாருங்க.
அப்படி என்ன பெருமைகளை பேசணும்?
அவர் வந்து என்னென்னா, எனக்கு என்னுடைய ஆத்தாவுக்கு நான் அதை பார்ப்பேன், எங்கள் அத்தைக்கு இப்படி பார்ப்பேன், அவங்களுக்கு இவ்வளோ பண்ணேன். ஒரு கல்யாணத்துக்கு ஒருத்தருக்கு பணம் இல்லைன்னு சொன்னாங்க, நான் அஞ்சு லட்ச ரூபாய்க்கு கொண்டு போய் சும்மா கொடுத்தேன், வட்டி போட்டு கொடுக்கட்டுமான்னு கேட்டதுக்கு எனக்கு பணத்தை திருப்பி கொடுத்துன்னு பேசுனேன்.
ம்
எங்களுடைய பாரம்பரியம் அப்படி. அந்த காலத்திலேயே பாருங்கள், இப்போ நூறு திருப்பூர் நூறு வருடம்னு ஓட்டு ஒரு புக்கை கொண்டு வந்து கொடுத்துட்டுங்க. இதில் பாருங்க, எங்கள் அப்பா வந்து ராஜீவ்காந்தியோட எப்படி பொன்னாடை போத்திட்டு இருக்கிறாரு, இதெல்லாம் வரலாறு சரித்திரம், நான் இதெல்லாம் வந்து யாருக்கு அமையாது, நமக்கு அமைஞ்சிருக்குது அப்படி இப்படின்னுலாம் பெருமை பேசிட்டு, அப்புறம் உங்களது ப்ராப்பர்ட்டி எல்லாம் எங்கெங்கே என்ன இருக்குது அப்படிங்கிற மாதிரி.
ம் ம். ஓ, அதுவும் கேட்டார்.
ஆஹா அது இந்த மாதிரி இது இங்கே மட்டும்தானுங்களா அப்படி அதை நேரடியாக ச எங்கெங்கே இருக்குன்னு இல்லை, இப்போ இங்கே இருக்கிறது மட்டும்தாங்களா அப்படின்னு கேட்குறது.
ம்
இந்த மாதிரிலாம் இல்லைங்க, நம்ம இன்னொரு பக்கம் இருக்குங்க ப்ராப்பர்ட்டியெல்லாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு மேலே ஒன்றும் பேசலை.
ம். இவ்வளோதான் கவின்குமார் கிட்ட தான் பேசுவீங்க, அதுவும் அவங்க அப்பா அம்மா கிட்ட அதுவும் இல்லை.
அதான் கவின்குமார்கிட்ட இந்த இதை அவங்க அப்பா கிட்ட இது மட்டுங்க, இந்த அந்த டாபிக் தான் பேசியிருக்கேன். அது ஒரே ஒரு நாள் நடந்த விஷயம். கவின்கிட்ட வந்து என்னென்னா, அந்த அவங்க அப்பா கிட்டையும் கவின் இந்த அளவுக்கெல்லாம் ப்ராப்பர்ட்டி பற்றியெல்லாம் என்கிட்ட பேசலை.
ஓ, பேசுனது அவங்க அப்பா கிட்ட தான். சரி சரி, அப்படியா? சரி சரி. ஆ.
கவின் வந்து என்னென்னாங்க, ஒரு நம்ம பணம் வச்சு கொடுத்தோம்னா, நம்ம முன்னாடி பணம் வச்சு கொடுத்தோம்னா
அவரோட வீ அவரோட வீட்டு வீட்டு பெருமைகளை எல்லாம் பேசிட்டு கடைசியாக வந்து உங்களுக்கு சொத்து பத்து எங்கே இருக்குது என்ன மாதிரிங்கிறத விசாரிச்சுட்டு அவங்க அப்பா விட்டுருவார்.
ஆ ஆமாங்க ஆமாங்க.
கவின் வந்து என்ன பண்ணுவார்?
கவின் வந்ததுன்னா என்னென்னா, அந்த நம்ம ஏதாவது இந்த மணி மைண்டடாக ஏதாவது பணம் எங்கன்னா வச்சு கொடுத்தோம்னா அதை சேஃபாக வாங்கி பொண்ணுகிட்ட இருக்கிறத வாங்கி வைப்பார். அதெல்லாம் நான் நோட் பண்ணிக்கிறேன். நம்ம ஏதாவது பொண்ணுக்கிட்ட பொண்ணுக்கிட்ட ஏதாவது பணம் இருந்தான்னு கொடுத்தோம்னா அதை வாங்கி அவர் பாக்கெட்டில் வச்சுக்குவார்.
எந்த மாதிரி? ம் ம்.
அந்த மாதிரி மணி மைண்ட்
நீ கேட்க வேண்டியதானே, உங்கள் தங்கமயில் கிட்ட கேட்டிருக்கலாம்ல, எது என்னம்மா உனக்கு பணம் கொடுத்தா வாங்கி வச்சு.
அது அவ அது இந்த பொண்ணுகிட்ட சொன்னால் இந்த பொண்ணு என்ன மாமாமா அவர்கிட்ட தானே மாமா போவாங்க மாமா அப்படின்றவாளுங்க. அவள் வந்து அது பெருசாக சீரியஸாக நம்மகிட்ட காமி அவளே கொடுப்பாளுங்க. அப்புறம் என்ன பண்ணுறதுங்க?
ம் ம் ம்.
அந்த பையன் கேட்கறதுக்கு முன்னாடி இவளே கொடுக்குறேன், அந்த பையனை வாங்கி பாக்கெட்டில் வச்சுக்கிறாங்க. நம்ம அது சீரியஸாக எடுத்துக்கிறதுக்கு தோணாது இல்லைங்களா? அந்த மாதிரி வச்சுட்டு இருந்த பொண்ணு தான் இந்த பொ அந்த திருப்பதி போகிற அன்னைக்கு வச்சு கொடுத்த பணத்தை திருப்பி கொடுக்கறதுக்கு அவங்ககிட்ட பாக்கெட்டில் இடம் இல்லைன்ட்டு வச்சவ கொடுக்க மறந்துட்டான்.
ம்
அதுதான் பெரிய பிரச்சனைங்க.
எவ்வளோ அப்படி வச்சு கொடுத்தாங்கல்ல அவர்?
நாங்கள் ஒரு நாலாயிரம் வச்சு கொடுத்தனுங்க. அவங்க ஒரு இவங்க எவ்வளோ வச்சு கொடுத்தாங்களோ அது எவ்வளோன்னு தெரியலைங்க.
ஆ வச்சு கொடுத்தது.
வச்சு கொடுத்ததுங்க.
ஆ.
அப்புறம் மாதிரி
இது என்ன கோயிலுக்கு போகிறேன்னு சொல்லி? இல்லை இல்லை, இவங்க வந்து அங்கே இல்லாமல் இங்கே வந்து அந்த நைட்டில் கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. நைட்டில் பன்னெண்டு மணிக்கு ஏதாவது பிரச்சனையாகி ரெண்டு மணிக்கு கூட்டிகிட்டு வந்துடுறாங்க.
ஆமாம்
அப்போ இருந்து அந்த பொண்ணு இங்கே தான் இருந்திருக்குது.
ஆமாம்.
அதுக்கப்புறம் வந்து திருப்பதி போகிறதுக்காகவே கூப்பிட்டு போயிருக்கு.
திருப்பதி போகிறக்காகவே கூட்டிகிட்டு போனோம். இவங்க எப்படி நாங்கள் ஒரு ஃபங்க்ஷன் வந்தால் மட்டும் தான் கூட்டிகிட்டு போயிட்டு இருந்திருக்காங்க. எங்களுக்கு அதை எங்கள் நாலேஜுக்கு இவங்க கொண்டுட்டே வராமல் கடைசியாக தான் வந்து சாருக்கு ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி பா தங்கச்சி எல்லாம் சொல்கிறாளுங்க, அண்ணா அவங்க வந்து ஏதாவது ஃபங்க்ஷனாக வந்து கூப்பிட்டு போவாங்கண்ணா, ஒரு பொண்ணு மாப்பிள்ளை விருந்துனா வந்து கூட்டிகிட்டு போவாங்கண்ணா, ஒரு ஏதாவது இப்போ பத்து பேருக்கு முன்னாடி சபையில் கொண்டு போய் காமிக்கணும் வந்து கூட்டிகிட்டு போவாங்கண்ணா, இல்லைன்னா அவங்க வரவே மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
ம். அது இப்போ தான் தெரியுது. ம்.
இவங்க என்ன அது மாதிரி தான் ஒரு ரெண்டு மூணு இன்சிடென்ட் நடந்திருக்குது.
அது மாதிரி தான் திருப்பதிக்கு வந்து கூப்பிட்டு போகிறாங்க.
கூட்டிகிட்டு போகிறாங்க போகிறாங்க.
கரெக்டாக எல்லாம் கூட்டத்தோடு போகிறதுக்காக.
அந்த கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப க்ளோஸாக இருந்த மாதிரி தான் எல்லாம் அங்கே இருக்கிறவங்களாம் சொல்கிறாங்க. அவங்க கையை கோர்த்துட்டே தான் அங்கேயும் இருந்திருக்கானுங்க.
ம் ம்.
அது எதுக்காக அந்த கையை கோர்த்துட்டே இருந்தாங்கிறது இது வரைக்கும் எங்களுக்கு தெரியவே இல்லை.
சரி, இப்போ அந்த அமௌண்ட்டு வச்சது வந்து ஒரு வீட்டுக்கு போயிட்டு எல்லாம் வந்து வசூல் பண்ணிட்டு தான் போனாங்களா இப்போ கோயிலுக்கு?
இவங்க வீட்டுக்கும் எங்கள் நம்ம வீட்டுக்கு வந்திருந்தாங்க. ஆத்தா வீட்டுக்கு அங்கே போயிருந்தாங்களான்னு தெரியலைங்க.
சரி.
போயிருந்தாங்க,
ஒரு அந்த பணத்தை இந்த பொண்ணு வந்து பையன்கிட்ட கொடுக்கலையோ?
கொடுக்கல.
அது எப்படி தெரியும்?
அதனால தான் அந்த லட்டு வாங்குறதுக்கு அவங்க கூட வரல.
ஓஹோ
அந்த பணத்தை கொடுக்காதனால தானே அவங்க லட்டு வாங்குற கூட போகலைங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
ஓஹோ. அப்போ லட்டு வந்து பத்து லட்டு மட்டும் காசு பொண்ணுக்கிட்ட இருந்திருக்கணும், நிறைய லட்டு.
அந்த பொண்ணு இருக்குன்னா அவ அவ வந்து என்னென்னா நம்ம தேவைக்கான லட்டை வாங்கியிருக்காளுங்க.
சரி சரி சரி.
நமக்கு என்ன தேவையோ அதை வாங்கியிருக்காளுங்க. இது இவங்களுக்கு இவங்க வாங்கியிருப்பாங்கன்னு நினச்சிருக்காளுங்க. அவங்க அந்த அம்மா வந்து நான் எனக்கு தேவையான லட்டு நான் வாங்குறேன்னு சொல்லியிருக்குது. அவங்க ரிலேஷனுங்க அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய லட்டு நான் வாங்கிக்கிறேன்னு அந்த அம்மா சொல்லியிருக்குது. அதனால் அவள் அதை பற்றி பெருசாக எடுத்துக்கல.
இல்லை, அதுலேயே ஒரு யோசிக்கிறேன்னா நான் கா இந்த லட்டு விஷயத்தில் வீட்டுக்கு வந்த மருமகம் இதுதான் இந்த வீட்டுக்கான பொண்ணு, அதுதான் இந்த வீட்டுக்கு இனி வரக்கூடிய தலைவி, வந்த தலைவி. தனியாக ஒரு நாலு லட்டு குடுன்னு கேட்க வேண்டியதில்லை, இதெல்லாம் நீயே கொடுத்துட்டு வாமா எல்லாத்துக்கும் அப்படின்னு சொல்ல வேண்டி, ஆ கொடுத்து நீ எல்லாத்துக்கும் கொடுத்துரு ஆ பழகு அப்படின்னு சொல்லி இந்த அம்மாவே கூட வந்து கொடுத்துருக்கலாம்.
எல்லாத்துக்குமே கொடுத்து தாட்டி விட்டுருக்கலாங்க. நீ நம்ம உறவுகளோடையும் நீ போய் பழகு விட்டுருக்கலாங்க. கூட அட ஒன்றுமே வேண்டாங்க, இந்த அம்மானால் போக முடியல அவளை கார் எடுக்க சொல்லி இந்த அம்மா உட்காந்து கூட போகலாங்க.
எல்லாத்துக்கும் உட்காந்து கூட போயிருந்துருக்கலாமே, எதுக்கு அதிலிருந்து அந்த லட்டு எடுத்து வச்சுன்னே தெரியல. அதான் கொடுமையாக இருக்குது. சரி,
அதுதாங்க இப்போ வந்து என்னென்னா வேற இதில் ம நம்மக்கிட்ட பேசுகிற போதும் அந்த ப்ராப்பர்ட்டி பற்றி என்ன எங்களோட ப்ராப்பர்ட்டி பற்றி எதுக்காக விசாரிச்சாங்கன்னு தெரியலிங்க. எதுக்காக நம்ம ப்ராப்பர்ட்டி பற்றி எல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு விருப்பப்பட்டாங்கன்னு தெரியல.
நீங்கள் வந்து யார்? அக்கா, தங்கச்சி, உங்கள் த நீங்கள் அண்ணன் யாருக்கு? மாமா.
ஆமாம் ஆமாங்க. எங்களோட ப்ராப்பர்ட்டி நாங்கள் ஒன்றும் பிரிக்காமல் இருக்கிறோம். என் தங்கச்சிக்கும் எனக்கு உண்டானதை.
இல்லை இல்லை இருங்க இருங்க, நான் சொல்லிடுறேன். உங்கள் ப்ராப்பர்ட்டி வந்து உங்கள் அப்பா பேரில் இருக்கா அம்மா பேரில் இருக்கான்னு ஒரு டவுட் கிளியர் பண்ணணும்.
ஆமாங்க
அப்பா பேரில் இருந்தால் அப்படியே டைரெக்டாக உங்களுக்கு வந்துடும்.
ஆமாங்க.
இருந்தாலும் இப்போ வந்து பெண்களுக்கு சம உரிமை இருக்குது அப்படிங்கும்போது உங்கள் மேலேயே கேஸ் போட்டு கூட அப்பா பேரில் இருந்தால் கொஞ்சம் பாதி பிரிக்கலாம்.
ஆ ஆமாங்க. ஆமாங்க
இதை விட ஈஸி என்னென்னா அம்மா பேரில் இருந்ததுன்னா, அம்மா பேரில் எவ்வளோ ப்ராப்பர்ட்டி இருந்ததுன்னா அது பிள்ளைக்கு தாராளம்.
ஆமாங்க. ஆ
ஏன்னா பாட்டி அம்மத்தா இல்லை, அப்படியே மகளுக்கு வந்து பேத்திக்கு வரும் இல்லையா?
ஆமாங்க ஆமாங்க
அந்த கணக்கு கூட இருக்கலாம் இல்லையா?
ஆமாங்க
அதானே இப்போ இருக்கக்கூடிய நிலைமைங்க.
ஆமாங்க.
முதல்ல வர்றவங்களே
அப்புறம் இந்த எனக்கு எதனால் அந்த டவுட் வந்ததுனாங்க, அந்த கையெழுத்து விஷயம் கேட்டதுனால தான் இப்போ நம்ம ப்ராப்பர்ட்டி அதுக்காகத்தான் விசாரிச்சிருப்பாங்களோ.
கையெழுத்து யாருக்கிட்ட கேட்டது?
எங்கள் அப் உங்கள் அப்பா கையெழுத்து போட்டால் போட்டுருவியா அப்படின்னு அவர் ஒரு வார்த்தை கேட்டிருக்கா அப்படி கவின் கேட்டிருக்கா அப்படிங்களா.
ஆ
அது எதுக்காகன்னா அப்புறம் பூர்வீக சொத்துல நீங்கள் அப்பா கையெழுத்து கே கேட்டால் நீ போட்டுருவியோ, அப்போ அது உனக்கு உண்டான ஷேர் வாங்காம விட்டுருவியாங்கிறதுக்காகத்தான் அவர் கேட்டிருக்கார்.
எனக்கு சம்ம குறி பூரா சொத்துல தான் இருந்திருக்கு.
சொத்துல தான் இருந்திருக்குங்க அவருக்கு.
எத்தனை தான் பேசினாலும் நம்ம இழந்த பொண்ணை மீட்க முடியாது.
கண்டிப்பாக
அந்த வருத்தங்கள் வந்து நம்மளுக்கு இருக்குது. இருந்தாலும் இந்த விஷயங்களை வந்து உலகறியணும், மக்கள் அறியணும், இன்னும் சொல்லப்போனால் நிறைய பெண்கள் அறியணுங்கிறதுக்காகத்தான் நம்ம இதை வந்து உங்கள் கூட பேசிகிட்டு இருக்கோம்.
கண்டிப்பாக.
ரொம்ப நன்றி. அடுத்த இதை பார்ப்போம்.
சரி, நன்றி நன்றி.